வந்து பூஜை செய்யலாம் என்று உரத்து பேசியவர் ஐயா வைகுண்டர் என்பதை இங்கே பதிவு செய்தார். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலே இருக்கிற இந்த பாகுபாட்டை களைவதுதான் நல்லிணக்கம், சமத்துவம். ஒரே சாதிக்குள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே சமத்துவம் இல்லை. ஒரே மொழியை பேசக்கூடிய இனத்துக்குள்ளே சாதி அடிப்படையில் பாகுபாடு. ஒரே மொழிதான், ஒரே இனம்தான், சமத்துவம் இல்லை. ஒரே மதம், வெவ்வேறு சாதிகள் என்கிற பெயரால் கலாச்சாரத்தில் பாகுபாடுகள் இருக்கின்றன. உணவு முறையில் பாகுபாடுகள் இருக்கின்றன. வேறுபாடுகள் இருப்பது வேறு, பாகுபாடுகள் இருப்பது என்பது வேறு. வேறுபாடு என்பது தவிர்க்க முடியாது. ஆண் பெண் என்பது வேறுபாடு. ஆணை விட பெண் கீழானவள், பெண் ஆணுக்கு கட்டுப்பட்டவள் என்பது பாகுபாடு. ஆண் படிக்கலாம், பெண் படிக்கக்கூடாது என்று தடுத்தது பாகுபாடு. ஆண் கருவறைக்குள் நுழைந்து பூஜை செய்யலாம், பெண்கள் அந்த பக்கமே எட்டி பார்க்க கூடாது என்று சொன்னது பாகுபாடு. ஆண் பிள்ளைகளுக்கு சொத்துரிமை உண்டு, பெண் பிள்ளைகளுக்கு சொத்துரிமை இல்லை என்பது பாகுபாடு. ஆண் கருத்துக்களை சொல்லலாம் எதன் மீதும், பெண்கள் கருத்தே சொல்லக்கூடாது, வாய்மூடி இருக்க வேண்டும். அப்பா சொல்வதை கேட்க வேண்டும், கணவன் சொல்வதை கேட்க வேண்டும், மாமியார் மாமனார் சொல்வதை கேட்க வேண்டும், நாத்தனார் சொல்வதை கேட்க வேண்டும் என்று கட்டுப்படுத்தி அடக்கி ஒடுக்கி வைத்திருப்பது பாகுபாடு. ஆகவே பாகுபாடு கூடாது என்பதுதான் நாம் முன்வைக்கக்கூடிய அரசியல். இதை பேசுகிற போது நாம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும் விமர்சிக்கிறோம், கொச்சைப்படுத்துகிறோம் என்று நம் மீது எதிர் விமர்சனம் வைக்கிறார்கள். நமக்கு அதுவல்ல நோக்கம். எந்த மதத்தையும் மத உணர்வுகளையும் கொச்சைப்படுத்துவதோ இழிவுபடுத்துவதோ காயப்படுத்துவதோ நம்முடைய நோக்கம் இல்லை. வைகுண்டர் ஏன் தோன்றினார்? நாராயணகுரு ஏன் தோன்றினார்? தென்னிந்தியாவிலே, கேரளாவிலும் தமிழ்நாட்டிலே அன்றைக்கு இது திருவிதாங்கூர் மகாராஜா கட்டுப்பாட்டிலே இருந்த பகுதிதான். இந்த மண்ணிலே தோன்றிய வைகுண்டர் இந்த பாகுபாடுகளை களைவதற்காகத்தான் அக்குளிலே வைத்திருக்கிற துணியை எடுத்து தலையிலே முண்டாசு கட்டு, யாருக்கும் அஞ்சாதே, தலை குனியாதே என்று சொன்னவர் வைகுண்டர். இந்த பாகுபாடு கூடாது என்பதற்காகத்தான்.
எவ்வளவு புரட்சிகரமாக சிந்தித்திருக்கிறார் பாருங்கள். கோவிலை கட்டி அந்த கோவிலின் கருவறைக்குள்ளே ஒரு நிலை கண்ணாடி வைத்து, பக்தனே நீ கோவிலுக்குள் வா, கருவறைக்குள் நுழை, அங்கே போய் பார், கடவுள் யார் என்று உனக்கு தெரியும், கடவுள் நீதான், உனக்குள் தான் கடவுள் இருக்கிறான் என்று சொன்ன புரட்சிகர சிந்தனையாளர் தான் நம்முடைய ஐயா வைகுண்டர் அவர்கள். அங்கே ஏதோ ஒரு சிலையை வைத்து அந்த சிலையை நீ வழிபாடு செய் என்று சொல்லவில்லை. நீ அதன் மீது கடவுளை தேட வேண்டாம், கடவுள் உனக்குள் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள், நீயே கடவுள் வடிவம்தான் என்பதை புரிந்து கொள். இதை சொன்னவர் 200 ஆண்டுகளுக்கு முன்னால் ஐயா வைகுண்டர் அவர்கள். சுற்று வட்டாரத்தில் இருக்கிற 18 கிராமத்து மக்களையும் கொண்டு வந்து ஒரு கிணற்றிலே நீர் எடுத்து அனைவரும் சேர்ந்து அந்த சமத்துவ கிணறிலே தண்ணீர் குளியுங்கள் குடியுங்கள் என்று சொன்னவர் ஐயா வைகுண்டர் அவர்கள். அவருடைய தோற்றமே பாகுபாடுகளை களைவதற்கான தோற்றம்தான். அவர் உருவானதே பாகுபாடுகளை எதிர்த்துதான். அவருடைய வாழ்வியல் நெறிமுறைகள் பாகுபாடுகளை களைய வேண்டும் என்பதுதான், சமத்துவத்தை படைக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் இங்கே மதத்தின் பெயரால் பெரும்பான்மை சிறுபான்மை என்று சொல்லப்படுகிறது. பெரும்பான்மை சிறுபான்மை என்று சொல்லாமல் நாம் அனைவரும் ஒன்று, நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதே மத நல்லிணக்கத்தின் அடிப்படை. காந்தியடிகள் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தியதால் தான் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் இந்து மதத்தின் மீது தீவிரமான பற்றுடையவர், ஆழ்ந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவர், ராமபிரானின் பெரும் பக்தர், ஹரே ராம் ஹரே ராம் என்று சொல்லக்கூடியவர். சாதி ஒழிகை என்று சொல்லாமல் தீண்டாமை ஒழிகை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சாதி மீது அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. உண்மை, சாதி ஒழிக்க முடியாது, ஆனால் தீண்டாமையை ஒழிக்க முடியும் என்று நம்பியவர் காந்தியடிகள். அது அவருடைய நம்பிக்கை. அப்படி இந்து மதத்தின் மீது தீவிரமான பற்றுதலும் சனாதனத்தின் மீது தீவிரமான பிடிப்பும் கொண்டிருந்த காந்தியடிகளை ஏன் ஒரு RSS இயக்கத்தை சார்ந்தவன் சுட்டுக் கொல்ல வேண்டும் என்று சிந்தித்து பார்த்தால் அதற்கு கிடைக்கிற விடை ஒன்றுதான், காந்தியடிகள் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தினார் என்பதுதான். இந்துக்களும் முஸ்லிம்களும் வேறு வேறு அல்ல, அனைவரும் இந்தியர்கள்தான். எனவே இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒற்றுமையாக இருங்கள் என்று சொன்னார்.
நாடு பிரிவினை அடைந்த போது, மதத்தின் பெயரால் வன்முறை வெறியாட்டம் தலை தூக்கிய நேரத்தில், இரத்த ஆறு ஓடிய போது, தலைகள் உருண்ட போது, சொத்துக்கள் சேதமான போது, தீப்பற்றி நாடு முழுவதும் பரவிய போது, மதத்தின் பெயரால் இந்த வன்முறை வெறியாட்டம் வேண்டாம் என்று சொன்னவர். இந்துக்களும் முஸ்லிம்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள்தான், இந்திய மக்கள்தான் என்று சொன்னவர். அதனால்தான் காந்தியடிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார். வேறொரு காரணமும் இல்லை. அந்த மத நல்லிணக்கத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு, அவரவர் அடையாளம் அவரவருக்கு. அதை கடந்த நட்புறவு, நல்லுறவு, நல்லிணக்கமான மானுட உறவு இந்த மண்ணில் நிலை பெற வேண்டும் என்று வைகுண்டரும் விரும்பினார். இன்றைக்கு அவருடைய வழித்தோன்றல் ஐயா அடிகளாரும் விரும்புகிறார் என்பதைத்தான் இந்த விழா நமக்கு உணர்த்துகிறது. சில மாறுபாடான கருத்துக்களை இங்கே அவர் முன்வைத்தார். வலிகளையும் வேதனைகளையும் கூட பகிர்ந்து கொண்டார். ஐயன் திருவள்ளுவர் சிலை எழுப்பப்பட்ட நினைவை போற்றுகிற வகையில் இங்கே அரசு ஒரு விழா எடுத்த போது அந்த விழாவில் அடிகளார் போன்ற முன்னோடிகள் பங்கேற்க இயலாத ஒரு சூழல் ஏற்பட்டது உள்ளபடியே வேதனைக்குரியதுதான். அடிகளாருக்கு நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உங்கள் வேதனையை கட்டாயம் நான் மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்வேன். அவருக்கு தெரிந்து நடந்ததா தெரியாமல் நடந்ததா என்று எனக்கு தெரியாது. அரசு விழாவாக இருந்தாலும் அந்த விழாவில் பங்கேற்கிற அனைத்து உரிமைகளும் தகுதியும் உங்களுக்கு உண்டு என்பதை நாம் அறிவோம். அது உள்ளூர் அரசியலாக கூட இருந்திருக்கலாம். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு நிலைப்பாட்டை எடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் இணைந்து இயங்கிக் கொண்டிருப்பதை அடிகளார் அறிவார், ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து இயங்குவதற்கு பெரியார் அரசியல் மிக முக்கியமானது என்பதை நாம் அறிவோம். ஐயா அவர்கள் பேசுகிற போது குமரி மண் காமராஜர் மண் என்று சொன்னார். காமராஜர் மண் என்றாலும் பெரியார் மண் என்றாலும் ஒன்றுதான் என்று நம்புகிறவன் நான். பெரியாரும் காமராஜரும் அப்படி நெருக்கமாக இருந்தவர்கள். பெரியார் காமராஜருக்கு குடியாத்தம் தொகுதியிலே போட்டியிட்ட போது என்று கருதுகிறேன், பச்சை தமிழருக்கு வாக்களியுங்கள் என்று பிரச்சாரம் செய்தவர், காமராஜருக்கு துணையாக நின்றவர். பெரியாருக்கு காமராஜர் துணையாக இருந்தார், காமராஜருக்கு பெரியார் துணையாக இருந்தார் என்பதும் நாம் படித்த வரலாறு தான். இவரும் ஏழை எளிய மக்களின் தலைநிமிர்வுக்காக போராடியவர், பாடாற்றியவர், தொண்டாற்றியவர். பெரியாரும் அப்படி நம்மை போன்ற விளிம்பு நிலை மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இருக்க வாய்ப்பில்லை. சமூக நீதி என்பதுதான் நமக்கான ஒரே ஆயுதம். அந்த சமூக நீதி என்கிற கோட்பாட்டை சிதைக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய மதவாதிகள் இங்கே வலுப்பெற்று விடக்கூடாது என்பதுதான் இன்றைக்கு நம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான சவாலாக இருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று நாம் சொல்லுகிறோம். இந்துக்களுக்கே பாதுகாப்பு இல்லை என்பதுதான் இங்கே உண்மையாக இருக்கிறது. பல வடிவங்களில் பாதுகாப்பற்ற நிலை இருக்கிறது. சமூக நீதியே பாதிக்கப்பட்டு விட்டது என்றால் இந்துக்களுக்கு ஏது பாதுகாப்பு? சமூக நீதியை பாதுகாப்பது என்பது நாம் ஒவ்வொருவருக்குமான பொறுப்பாகவும் கடமையாகவும் இருக்கிறது. இது Thirumavalavan க்கு மட்டுமல்ல கடமை அல்ல, ஐயா அடிகளாரின் பொறுப்பும் கூட. ஆகவேதான் நாம் இங்கே கைகோர்த்து நிற்கிறோம், களத்தில் இணைந்து நிற்கிறோம். மதத்தின் பெயரால் வன்முறை கூடாது, மக்களுக்கு இடையிலே நல்லிணக்கம் தேவை என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதை போல விளிம்பு நிலை மக்களின் தலைநிமிர்வுக்கான சமூக நீதியை சிதைக்க விடாமல் பாதுகாப்பதும் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அதற்கான அரசியலில் நாம் ஒரு தெளிவோடு பயணிக்க வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த அரசியல் களத்தில் உங்களை போன்றவர்களின் வழிகாட்டுதல்கள் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒரு தேவையாகவும் உள்ளது என்பதை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். உரிமையோடு இன்றைக்கு கமலிகா காமராஜ் அவர்களை நீ ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே நிற்கக்கூடாது, தேர்தலில் இந்த கட்சியிலே நீ இணைந்து கொள்ள வேண்டும் என்று உரிமையோடு இங்கே அறிவுரை சொன்னார்.
கமலிகா அவர்களுக்கு சொல்லப்பட்ட அறிவுரை என்பதை விட ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லுகிற செய்தியாகவே அதை நான் பார்க்கிறேன். thirumavalavan தலைமையை ஏற்றுக்கொள்வதில் உங்களுக்கு என்ன தயக்கம் இருக்கிறது என்று அவர் எழுப்புகிற கேள்வியாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். இது சாதாரணமான ஒரு கேள்வி அல்ல. ஏதோ மேடைக்காக பேசியதாக நான் பார்க்கவில்லை. அல்லது கமலிகாவுக்கு தேர்தலில் இருக்கிற ஒரு வாய்ப்பை இதன் மூலம் உருவாக்கி தருவோம் என்பதற்காக சொல்லப்பட்டதல்ல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலுப்பெற வேண்டும் என்று மனப்பூர்வமாக அடிகளார் விரும்புகிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆட்சி பீடத்திலும் அமர வேண்டும் என்று வாழ்த்துகிறார் என்பதாகத்தான் நான் அதை புரிந்து கொள்ளுகிறேன். அதற்கேற்ப இங்கே கொடுங்குளம் ராஜேந்திரன் அவர்களும் பனம் மரத்தால் அதன் வைரம் பாய்ந்த பகுதியால் இழைக்க பெற்ற செங்கோலையும் இங்கே வழங்கியிருக்கிறார். இவையெல்லாம் ஒரு மேடையிலே நடந்திருக்கிற தற்காலிகமான நிகழ்ச்சி, அவ்வளவுதான் என்று நாம் கடந்து போய்விட முடியாது. இவை சமூகத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு நம்பிக்கையை உருவாக்கும், ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்கும். மத நல்லிணக்கம் எவ்வளவு இன்றியமையாதது என்று நாம் கருதுகிறோமோ அதை போல சமூக நல்லிணக்கம், சாதி நல்லிணக்கம் என்பதும் ஒரு முன் நிபந்தனையாக தேவைப்படுகிறது. ஏன் சாதி பார்த்து அரசியல் செய்ய வேண்டும்? சாதி பார்த்து தலைமை ஏற்க வேண்டும்? சாதி பார்த்து கட்சியில் இணைய வேண்டும்? அதை கடந்து கொள்கை அடிப்படையிலே ஏன் கைகோர்க்க கூடாது? இதுதான் அடிகளார் எழுப்பியிருக்கிற கேள்வி. thirumavalavan பேசுகிற கொள்கையிலே நமக்கு என்ன முரண்பாடு? நாம் பேசாத அரசியலை அவர் பேசவில்லையா? நாம் பேசுகிற அரசியலை அவர் பேசவில்லையா? அல்லது அவர் நமக்கு முரண்பாடான அரசியலை பேசுகிறாரா? இது இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் அவர் முன்வைத்திருக்கிற ஒரு கேள்வியாகத்தான் நான் பார்க்கிறேன். முடிக்கும் போது தமிழ் மீளட்டும், தமிழன் ஆளட்டும் என்று முடித்தார். இது ஒரு வேட்கை, இது ஒரு கட்சிக்கு எதிரானது அல்லது ஒரு இயக்கத்திற்கு எதிரான ஒரு விமர்சனம் என்று பார்த்துவிடக்கூடாது. அதற்குள்ளே ஏன் இன்னொரு விடையும் இருக்கிறது என்று புரிந்து கொள்ளக்கூடாது. தமிழன் ஆளட்டும் என்று சொல்லுகிற அந்த சொல்லில் thirumavalavan முதல்வராகட்டும் என்று அவர் சொல்ல விரும்புகிறார் என்றுதானே அதற்கு பொருள்.
இதெல்லாம் இன்றைக்கு அரசியல் களத்திலே வேறு விதமாக திரித்து பேசப்படும். யாரும் எப்படியும் திரித்து பேசட்டும், ஆனால் பேச வேண்டிய அரசியலை பேசித்தான் ஆக வேண்டும் என்கிற அந்த பொறுப்புணர்வோடு தான் அடிகளார் இங்கே பேசியிருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். இந்த உணர்வு இதிலே புரிந்து கொள்ள வேண்டியது, உணர்ந்து கொள்ள வேண்டியது, பதிவு செய்து கொள்ள வேண்டியது, மனதிலே பதிவு செய்து கொள்ள வேண்டியது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அனைவருக்குமானது என்பதுதான், தமிழர்களுக்கானது என்பதுதான், எளிய மக்களுக்கானது என்பதுதான், அனைத்து மத நம்பிக்கை உள்ளவர்களுக்குமானது என்பதுதான். அதற்காக நான் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எதிர்ப்பதனால் இந்து நம்பிக்கைகளை எதிர்ப்பது என்று பொருளாகாது. அந்த நம்பிக்கையின் மீது நமக்கு விமர்சனம் இருக்கலாம், அது வேறு. ஆனால் சனாதன எதிர்ப்பு என்பது வேறு, இந்து நம்பிக்கை என்பது வேறு, அந்த நம்பிக்கை தொடர்பான விமர்சனம் என்பது வேறு. என்னை அழைக்கிற இடங்களுக்கு நான் கோவில்களுக்கு செல்கிறேன். நான் எப்போதும் மறுத்ததில்லை. சில இடங்களில் என் தலையிலேயே கும்ப நீரை கொடுத்து மேலே ஏற்றி கலசத்திலே ஊற்றச் செய்கிறார்கள், ஊற்றுகிறேன். சிவன் கோவிலுக்கும் பெருமாள் கோவிலுக்கும் மாரியம்மன் கோவிலுக்கும் கூட என்னை அழைக்கிறார்கள், நான் போகிறேன். ஐயா வைகுந்தர் திருப்பதிக்கும் நான் போகிறேன். அங்கே அவர் எடுத்து தருகிற திருமண்ணையும் நான் பூசிக்கொள்கிறேன். இது உணர்வுகளை மதிப்பதற்கானது. எனது நம்பிக்கை என்பது வேறாக இருக்கலாம், ஆனால் மனிதகுல நல்லிணக்கம் என்பது முதன்மையானது. அந்த மனிதகுல நல்லிணக்கத்திற்கு நாம் இந்த நட்புறவை பேணுவது இன்றியமையாதது. ஆகவே இந்த நல்லிணக்கத்தை பேண நீங்கள் எடுக்கிற முயற்சியை, இந்த மத நல்லிணக்க இயக்கம் எடுக்கிற முயற்சிகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்றென்றைக்கும் வரவேற்கும், உற்ற துணையாக இருக்கும் என்பதை சொல்லி இந்த கருத்துக்களை இன்னும் வெகுமக்களிடத்திலே வெகுவாக கொண்டு போய் சேர்ப்போம். அதற்கு thirumavalavan என்றென்றைக்கும் உங்களோடு இருப்பான் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.